பஸ்ஸஸோடைய இனாகரேஷன் ரொம்ப வெற்றிகரமாக நிகழ்வு நடந்து கொண்டிருக்கின்றது என்பதை தெரிவித்துக் கொள்கின்றோம். புதுச்சேரி அரசு போக்குவரத்து துறை ஸ்மார்ட் சிட்டி மேம்பாட்டு நிதி உதவியோடு இன்றைய தினம் இதோ
துறையின் கண்காணிப்பு மையத்தின் கீழ் உள்ள செயலியில் இந்த பேருந்துகளின் வருகை நேரம், புறப்படும் நேரம் ஆகியவற்றை GPS கருவி மூலம் அந்தந்த நிமிடங்களில் தெரிந்து கொள்ள முடியும். இதன் மூலம் பயணியர் மேலும் 4500 டன் கார்பன் உமிழ்வை வருடத்திற்கு தடுக்கும். இதன் மூலம் புதுச்சேரி ஒரு கார்பன் நியூட்ரல் நகரமாகும்.
குறித்த கல்வெட்டினை தம்முடைய பொற்கரங்களால் துவங்குகின்றார். கரவொலிகளால் அனைவரும் வாழ்த்தை வரவேற்க அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். இன்றைய தினம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த மாபெரும் விழாவில் இனியதொரு வரலாற்று தளமாக இந்த கல்வெட்டிற்கு இனியதொரு துவக்கத்தினை வழங்கினார்கள்.
கார்பன் உமிழ்வு தடுக்கப்படும். விரைவில் செயல்படுத்தப்பட உள்ள பிரைம் மினிஸ்டர் இ சேவா திட்டத்தின் கீழ் இயக்கப்பட உள்ள 75 பஸ்கள் மூலம் இந்த ஸ்மார்ட் பஸ் நிறுத்தங்களில் அரசு திட்டங்களை மக்களுக்கு கொண்டு செல்லும் வகையில் அமைக்கப்பட்டுள்ள LED TV வசதி, CCTV, WiFi, mobile charge.
இன்றைய தினம் இதோ இனியதொரு துவக்கம் காண்கின்றன எங்களுடைய மின் பேருந்துகள். மாண்புமிகு துணைநிலை ஆளுநர் அவர்கள், மாண்புமிகு முதலமைச்சர் ஐயா அவர்கள் தமது பொற்கரங்களால் கொடி அசைத்து, அது மட்டுமில்லாமல் போக்குவரத்து துறையானது புதுச்சேரி நகராட்சியோட இணைந்து சிட்டி பிளாக்கிங் சென்டர் மூலமாக
சார் கொஞ்சம் இருங்க சார். அண்ணா கொஞ்சம் பின்னாடி போங்க. பின்னாடி வாங்கப்பா.
தலையை விடுது
சார். ஏன் சார் கொஞ்சம் பின்னாடி வாங்க எல்லாரும்.
பின்னாடி போட
பின்னாடி வாங்க எல்லாரும் கொஞ்சம்.
இதோ மாபெரும் துவக்கம்.
சார் கொடிக்கெல்லாம் இருக்கணும் சார்.
மாண்புமிகு துணைநிலை ஆளுநர் அவர்கள், மாண்புமிகு முதலமைச்சர் ஐயா அவர்கள், சட்டப்பேரவைத் தலைவர் அவர்கள், மாண்புமிகு பாராளுமன்ற உறுப்பினர் அவர்கள், மரியாதைக்குரிய தலைமைச் செயலர், மரியாதைக்குரிய அரசு செயலர்கள், மரியாதைக்குரிய போக்குவரத்து துறையின் ஆணையர் ஐயா அவர்கள் மற்றும் இந்த இனியதொரு துவக்கம் நிகழவிருக்கின்றது.
சார் சார்.
கொடியசைத்து விழாவிற்கு சிறப்பு விருந்தினர்கள் இனியதொரு துவக்கத்தினை வழங்குகின்றார்கள். பஸ்ஸுடைய இனாகரேஷன் ரொம்ப வெற்றிகரமாக நிகழ்வு நடந்து கொண்டிருக்கின்றது என்பதை தெரிவித்துக் கொள்கின்றோம். புதுச்சேரி அரசு போக்குவரத்து துறை ஸ்மார்ட் சிட்டி மேம்பாட்டு நிதி உதவியோடு இன்றைய தினம் இதோ போக்குவரத்து துறை சார்ந்த அனைத்து அதிகாரிகளுக்கும், உள்துறை அதிகாரிகளுக்கும், காவல்துறை நிர்வாகத்திற்கும் பங்கேற்பதற்காக வந்திருக்கக்கூடிய என்னுடைய அன்பிற்கினிய
பயணத்தை பதிவு செய்து கொள்வதற்கான பொது போக்குவரத்தை மேம்படுத்தும் எளிதான மற்றும் பாதுகாப்பான நம்பகத்தன்மையை வழங்கும் இந்த ஆப் இதோ கவுண்ட் டவுன் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. பாண்டிச்சேரி முனிசிபாலிட்டி சிட்டி லைவ்லிஹுட் திட்டம் மூலமாக முற்றிலும் பெண்கள் சுய உதவி குழுவினர் ஓட்டுநர்களால் இந்த ஆப் முழுமையாக உங்களுக்கு ஆபரேட் செய்யப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். ஒரு பெரிய கரவொலிகள் மூலமாக இந்த அற்புதமான செயலின் வரவிற்கு உங்களுடைய வாழ்த்துக்களை வரவேற்பை வழங்க தாழ்மையோடு கேட்டுக்கொள்கின்றோம்.
எங்க போகணும்? நான் ஆரோவில் போகணுங்க. வாங்க போகலாம். ஒரு மணி நேரத்துக்கு வெறும் 40 ரூபாய் தான். அட பரவாயில்லையே, ரொம்ப சீப்பா இருக்கே. ஆமாங்க, இந்தியாவிலேயே நம்ம புதுச்சேரி அரசு தான் முதல் முறையாக 38 மகளிர் ஆட்டோ டிரைவர்களை வைத்து PMCLC மற்றும் போக்குவரத்து துறையின் மூலம் பெண்களை மேம்படுத்தும் விதமாக ஒரு